Kemy வெளியே வரும்போது எல்லாருக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ரம்யா அரோராலாம் உள்ளே இருக்கும்போது நல்லா விளையாண்டுட்டு இருந்த பிளேயர் kemy வெளியே வராங்களே அப்படின்னு எல்லாருமே கண்டிப்பாக நினச்சிருப்பாங்க. அவங்களோட பயண வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் அவங்களையும் அறியாமையே அழுக வந்துடுது அவங்களுக்கு. அவங்க அழுகிறது வெளியே தெரிய வேண்டாம் அப்படின்னு விஜய் சேதுபதி அவர் போட்டிருந்த கண்ணாடியை கழட்டி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வாங்கி போட்டுக்கிறாங்க kemy. அவங்க போனதுக்கப்புறம் எஃப்ஜே சபரி கண்ணாடியை கொடுத்துட்டீங்களான்னு கேட்க, ஏர்போர்ட்டில் நேற்று தான் வாங்கினேன் துபாயில் அப்படின்னு சொல்லும்போது சபரியோ அதுக்கு ஓவர் ரியாக்ஷன் கொடுத்துருப்பாரு, ஓன்னு கத்தியிருப்பார். இதுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய ரியாக்ஷன் தேவையே கிடையாது, கொடுக்கணும்னு நினச்சதுக்கப்புறம் எவ்வளோக்கு வாங்கினா என்ன, எங்கே வாங்கினா என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் விஜய் சேதுபதி. எல்லாருமே வெளியே வரும்போது இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் பண்ணியிருக்கலாம், என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வியாக கேட்டிருப்பார். ஆனால் kemy விளையாடும்போது உண்மையாகவே நல்லா விளையாடுனீங்க அப்படின்னு பாராட்டியிருப்பார் விஜய் சேதுபதி. கெமிக்கு பதிலாக யார் வெளியே போயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.